சகரியாவின் புஸ்தகம் அதிலே 4வது அதிகாரம் 6வது வசனத்தையும் 7வது வசனத்தையும் நாம் பார்க்க போகிறோம். முதலாவது 7வது வசனத்தை வாசித்து விடலாம், பிறகு 6வது வசனத்தை பார்க்க போகிறோம்.
பெரிய பர்வதமே,
பெரிய பர்வதமே, நல்லா அந்த கேள்வியை பாருங்க, எவ்வளவு அழகா கேட்கிறாங்க பாருங்க.
நீ எம்மாத்திரம்?
பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம்?
செருபாபேலுக்கு முன்பாக
செருபாபேலுக்கு முன்பாக
நீ சமபூமி ஆவாய்.
நீ சம பூமி ஆவாய், தலை கல்லை அவன் கொண்டு வருவான்,
தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான். அதற்கு கிருபை உண்டாவதாக,
அதற்கு மற்றவர்கள் கிருபை உண்டாவதாக.
கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள் என்றார்.
இந்த 7வது வசனத்தினுடைய முதல் வரியை வைத்துதான் இன்றைக்கு நான் உங்களுக்கு பிரசங்கம் பண்ண போகிறேன். பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம். அல்லேலூயா. பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம் என்கிற ஒரு பெரிய கேள்வியை ஒரு சவாலான ஒரு வாக்குத்தத்தமா இருக்கலாம், அல்லது ஒரு என்கரேஜ்மெண்ட் வேர்டா இருக்கலாம். ஆண்டவர் அழகாய் பேசுகிறார். இந்த ஜனங்கள் போராடி கொண்டிருந்த ஒரு நாட்களிலே இந்த பெரிய பர்வதங்களை எப்படி உடைக்க போகிறோம்? கிட்டத்தட்ட அவர்கள் சிறையிருப்பிற்கு போய் 70 வருடங்கள் கழித்து சிறையிருப்பு மீந்துவிடும் என்று ஆண்டவர் சொன்னதின்படியே 70 வருடம் ஜெயில் சிறையிருப்பில் இருந்துட்டு மறுபடி திரும்ப வந்திருக்கிறாங்க. வந்து பார்க்கும் பொழுது எல்லாம் இடிந்து கிடக்கிறது. ஆலயம் இடிந்து கிடக்கிறது, வீடு இடிந்து கிடக்கிறது, காரியம் இடிந்து கிடக்கிறது. எப்படி இருந்திருக்கும் அவர்களுக்கு? 2015வது ஆண்டு ஏப்ரல் 25ஆம் தேதி 8.9 ரெக்டர் ஸ்கேல்ல பதிவான ஒரு பெரிய எர்த்குவைக், 80 வருடம் கழித்து ஆசிய தேசத்தில் உண்டான எர்த்குவைக், நேபாளினுடைய சிந்துபால் சவுக் என்று சொல்லப்படக்கூடிய மாவட்டத்தை மையமாய் வைத்து திபெத், நேபாள், இந்தியாவிற்குள் ஒரே நாளிலே அந்த எர்த்குவைக் ஆடினது. அந்த நேரத்திலே நான் தமிழ்நாட்டில் மீட்டிங் இருந்தேன். வேகமாய் முடித்துவிட்டு உடனடியாக நேபாள் சென்றேன். அங்கு அவர்களோடு கூட கிட்டத்தட்ட ஒரு மாதம் அளவும் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஒவ்வொரு நாளும் பூமி ஆடிக்கொண்டே இருக்கும். அப்பொழுது அந்த சிந்துபால் சவுக் அந்த இடத்திற்கு போக வேண்டும் என்று சொல்லி முதல் ஒரு வாரம் நாங்கள் அங்கு கடந்து செல்ல முடியவில்லை. எல்லாம் இடிந்து கிடக்கிறது, மலையிலே இருக்கிறது. விழுந்தால் கீழே கோசி நதி என்று சொல்லக்கூடிய ஒரு நதி, அங்க விழுந்தா பீகார்ல தான் வந்து நிற்போம். இடையில எங்கேயும் லே ஓவரே கிடையாது. Flight from directly from Tibet to Bihar, அவ்வளவுதான். அவ்வளவு வேகமாய் ஓடக்கூடிய நதி. ஒரு பெரிய வீடு முங்கக்கூடிய, 2 ஸ்டோரி பில்டிங் முங்கக்கூடிய அளவிற்கு தண்ணி ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனுடைய நடுவுல எர்த்குவைக்.
அந்த சிந்துபால் சவுக்கில் பிழைப்பதற்காய் வந்த டார்ஜிலிங்கிலிருந்து வந்தவர்கள் சின்ன சின்ன பில்டிங்கா பெருசா போட்டிருந்தாங்க, எல்லாம் இடிந்து கிடந்தது. அந்த முழு மாவட்டத்திலையும் கிட்டத்தட்ட ஒரு 80% இடிந்து கிடந்தது. அப்ப நான் அதை யோசித்து பார்க்கும் பொழுது அந்த படங்களை எடுத்து இன்னும் வச்சிருக்கிறேன் நான். சில நேரங்களிலே செருபாபேலுக்கும் மற்றவர்களுக்கும் அது அப்படித்தான் இருந்திருக்கும். அவங்க 70 வருஷம் கழிச்சு திரும்பி வந்து பார்க்கிறாங்க, ஏதாவது மிஞ்சுமான்னு பார்க்கிறாங்க, ஒன்னும் மிஞ்சல, எல்லாம் தீக்கரையாக்கப்பட்டு கிடக்கிறது. அந்த நேரத்தில் அவன் யோசிக்கிறான், இவைகளை எல்லாம் நான் எப்படி செய்ய போகிறேன் என்று யோசிக்கும் பொழுது அழகான ஒரு வார்த்தை வருகிறது. நீ யோசிப்பது சரிதான், இது எப்படிப்பட்ட பர்வதம்? பெரிய பர்வதம். ஆண்டவரே பயமுறுத்துற மாதிரி தான் சொல்றாரு. ஆண்டவருடைய தூதன் சொல்லியிருக்கணும், டேய் இதெல்லாம் ஒரு பிரச்சனையா செருபாபேல், உன்னை கொண்டு செய்வேன் அப்படின்னு சொல்லல. அவர் உண்மையை சொல்றாரு. செருபாபேலே, உன் கண்ணுக்கு முன்னால வைக்கப்பட்டிருக்கிற காரியங்கள், நீ செய்ய வேண்டிய காரியங்கள், அதை நீ பார்க்கும் பொழுது பெரிய பர்வதம் போல இருக்குது. அந்த பெரிய பர்வதத்தை பார்த்து நீ ஒரு வார்த்தை மட்டும் சொல்லு, இது எம்மாத்திரம். அல்லேலூயா. அது எப்படி நான் சொல்ல முடியும்? சும்மா நான் சொல்லிட்டா நடந்துருமா? ஃப்ரெட்டி ஜோசப் பண்ண சொல்லுவாங்க, வாயிலே வடை சுட முடியுமா? அப்படி சொன்ன ஒரு வார்த்தை சொன்ன காரியங்கள் எல்லாம் மாறிடுமா? அது நடக்காமா என்கிற ஒரு கேள்விகள் அவனுக்கு வந்த பொழுதுதான் ஐந்தாவது வசனத்தை அவர் சொல்லுகிறார்.
என்னோடே பேசின தூதன் மறுமொழியாக, இவைகள் இன்னதென்று உனக்கு தெரியாதா என்றார்.
இப்போ அவன் கேட்கிறாங்க, பெரிய பர்வதம், இதை பற்றி உனக்கு தெரியுமா? இதை பத்தி எல்லாம் கேள்விப்பட்டையா அப்படின்னு கேட்டா செருபாபேல் உடனே ஒரு பதில சொல்றான். என்ன பதில சொல்றான்?
ஆண்டவனே, எனக்கு தெரியாது என்றேன்.
பக்கத்துல உங்க கைப்பிடிச்சு சொல்லுங்க, நம்மள மாதிரி தான் செருபாபேலும். பிரதர், இது தெரியுமா? தெரியாது. அப்ப நானும் செருபாபேலின் ஆவியை பெற்றவன். அப்படியா? தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. அவன் சொன்னதுக்கு அர்த்தம் நான் இப்படி யோசிக்கிறேன், இது மட்டும் தெரிஞ்சிருந்தா அந்த ஊருக்கு நான் வந்திருப்பனா? இது எனக்கு தெரியாம போச்சு. ராஜா என்னை பார்த்து நீ போன்னு சொன்னவன தலைவராய் முன்னின்று பெரிய கூட்டத்தை நடத்திட்டு வந்தேன். இங்க வந்து பார்த்தா எல்லாம் தீக்கரையா கிடக்குது. போதா குறைக்கு நீரே சொல்றீங்க, இது பெரிய பர்வதம்பா. இதெல்லாம் சொல்லிட்டு கிண்டலு கேட்கிற மாதிரி, இதெல்லாம் தெரியுமா உனக்கு? தெரியாது. என்ன செய்ய? தெரிஞ்சிருந்தா இங்க எப்படி வந்திருப்போம்? தெரிஞ்சிருந்தா இதை எப்படி செஞ்சிருந்திருப்போம்? ஒரு முறை நாங்கள் மதுபனின்ற இடத்துல ஊழியத்துக்கு போயிருந்தோம். அங்க ஒரு அம்மா எங்களை நல்லா கவனிச்சாங்க. நல்லா கவனிச்சு எல்லாம் முடிச்சு, ஒரு வயசு ஒரு எப்படியும் ஒரு 60 வயசு இருக்கும். ஆனா பீகார்ல நீங்க பார்த்தீங்கன்னா அது என்ன அற்புதம்னு எனக்கும் தெரியல, பெண்களுக்கு 30 வயசுக்கு மேல ஏறவே ஏறாது. வயசான பாட்டியை பார்த்து நான் கேட்பேன், உங்க வயசு என்ன? ஒரு 30 இருக்கும் அப்படிம்பாங்க.
உங்க பிள்ளைக்கு வயசு என்ன? அது பிள்ளைக்கு பிள்ளை பிறந்து அதுக்கு ஒரு பிள்ளை பிறந்தாச்சு. ஆனா வயசு எத்தனை தான்? பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க பாப்போம். அக்காமார்கள் எவ்வளவு நல்ல ஊரு. அவங்களுக்கு வயசை நீங்க 40ன்னு சொல்லிட்டீங்கன்னா போதும். 40ன்னு சொல்லாதீங்க, ஒரு 32 வேணா போடுங்கம்மாங்க. நான் சொன்னேன், நான் எழுதுற என்ன ஜீவ புஸ்தகமா என்ன? நான் எழுதின உடனே உங்க வயசு குறையிறதுக்கு. அப்ப இங்க கிட்டத்தட்ட அவனுடைய எல்லா காரியங்களிலும் செருபாபேலினுடைய அவன் வந்து பார்க்கும் பொழுது, அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது, அவனுக்கு இருந்த சம்பவங்கள், இருந்த காரியங்கள் எல்லாமே ஒரு பெரிய சவாலாக இருந்தது. அந்த மதுபனியில் நாங்கள் அந்த ஆன்டிட்டு நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது நல்ல சாப்பாடு கொடுத்து எல்லாம் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு நான் கேட்டோம், எப்படி இருக்குது லைஃப், எப்படி இருக்குது, என்ன செஞ்சிருக்குது அப்படின்னு சொன்னோம். அவன் கடைசியில் என்ன தெரியுமா சொன்னாங்க? எனக்கு மட்டும் கல்யாணத்தப்ப இவரை தான் கல்யாணம் பண்ணுவோன்னு தெரிஞ்சுதான் பண்ணியிருக்கவே மாட்டேன். அவர் வீட்டுக்காரர் இந்த அந்தாமான் மெதுவா நடந்துட்டு இருக்கிறாரு. அவ்வளவு வயசானதுக்கு அப்புறமும் இந்த கேள்வி என்ன செய்யல, மாறல. எங்களுக்கு ஒரே ஆச்சரியம். சரி, அவங்ககிட்ட பழைய ஸ்டோரியெல்லாம் கிண்டி எடுத்துடலாம், நம்ம பழக்கம் போகாத, அதனால அந்த ஸ்டோரியெல்லாம் கேட்கலான்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்டோம், என்ன ஆச்சு சொல்லுங்கன்னு சொல்லி. அவங்க கதை கதையா சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குள்ளே ஒரு சின்ன ஏக்கம் இருந்தது. நிறைய நேரங்களை நம்ம யோசிப்போம், பிரதர் இதை தெரியாம செஞ்சுட்டேன், இது மட்டும் எனக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா நிச்சயமா நான் செஞ்சிருக்க மாட்டேன்னு சொல்லி. ஆனா அப்படி தெரியாத இடத்துல எட்ட முடியாத காரியம், யோசிக்க முடியாத ஒரு காரியம், ஆனா வந்தாச்சு, இப்ப என்ன செய்யறது? திகைச்சு போய் நிற்கும் போதுதான் அற்புதமான ஒரு வசனத்தை ஆண்டவர் சொல்றாரு. 6வது வசனம்.
அப்பொழுது அவர், செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால்,
கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல.
பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்லுகிற காரியம், ஒருவேளை நம்முடைய சூழ்நிலைகளிலே நாம் யோசிக்காமல், சூழ்நிலைகளிலே நாம் அதை குறித்து அறியாமல் சில முடிவுகளை எடுத்து அதனுடைய நடுவிலே வந்து நிற்கும் பொழுது, ஆண்டவரே என்ன செய்வது, திரும்பி போவதா அல்லது இதை விட்டு விடுவதா, என்னுடையதை மட்டும் செய்வதா என்கிற எண்ணம் நமக்குள் எழும்பும் பொழுது, பெரிய பர்வதங்கள் சில நேரங்களிலே நமக்குள் பயங்கரமான சோர்வுகளை கொண்டு வரக்கூடியவை. ஆனால் ஆண்டவர் இந்த காலை வேளையிலே நம்மை பார்த்து சொல்ல விரும்புகிறார், காரியம் தெரியாது, ஆனால் காரியங்களை தெளிவுபடுத்துகிறவர் ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப இந்த ஆவி எனக்குள்ளே கிரியை செய்யும் பொழுது என்ன நடக்கும்? ஏனால் அதை குறித்து தொடர்ச்சியாய் சொல்லப்படுகிற ஏராளமான வார்த்தைகளை குறித்து நான் விவரமாய் பேச போவதில்லை. ஆவியை பெற்ற மனிதர்கள் எப்படி செயல்படுவார்கள்? பெரிய பர்வதத்தை நீங்கள் சமாளிப்பதற்கு, பெரிய பர்வதத்தை தாண்டி நீங்கள் காரியங்களை நிறைவேற்றுவதற்கு உங்களுக்கும் எனக்கும் தேவை ஆவியின் பலன்.
இது நீங்க கேட்ட எளிதான சத்தியமா இருக்கலாம். இந்த காலை வேளையில என்னுடைய ஜெபம் இந்த சத்தியத்தை காட்டிலும் இதனுடைய முடிவிலே நீங்கள் அந்த பலத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஆவியின் பலன் இது இருந்தால் மாத்திரம்தான் பர்வதங்களை தாண்ட முடியும். பக்கத்துல உங்க கைப்பிடிச்சு சொல்லுங்க, நீங்களும் தாண்டி பாக்குறீங்க, ஆனாலும் தாண்ட முடியல சில நேரம். ஆவியின் பலன் வேண்டும். அல்லேலூயா. நிறைய நேரங்களில பல முறை போராடி ஒரு காரியத்தை செய்வதற்கு முயற்சி செய்து தோற்று போய் நாம் அதை விட்டு விடுகிறோம். ஆனா தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும் என்பதை யார்கிட்ட அதிகமா கத்துக்கலாம் தெரியுமா? யார் ரொம்ப அதிகமா உங்களுக்கு அதை கற்றுத் தருவா தெரியுமா? சாத்தான் தான். எத்தனை தடவை தோத்தாலும் அவனுக்கு வெக்கமே இல்லை. பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, அவன்கிட்ட இருந்து கத்துக்கோங்க பிரதர். அவன்கிட்ட இருந்து கத்துக்கிற எத்தனை தடவை தோத்தாலும் சரி, அவனுடைய தலையை நசுக்குனாலும் சரி, வாழை நசுக்குனாலும் சரி, வெக்கமே பட மாட்டான். மறுபடி மறுபடி ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறான். ஏபிஜே அப்துல் கலாம் சொன்னாரு, ஃபெயில் எக்ஸாம்ல சொல்லுவாங்க, பாஸ், ஃபெயில், வெரி குட் அப்படிலாம் போட்டிருப்பாங்க. அந்த ஃபெயில் என்பதற்கு அவர் என்ன சொன்னாரு? FAIL, first attempt in learning. படிப்பதினுடைய முதலாவது படி தோல்விதான். பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, எவ்வளவு உங்களுக்கு என்கரேஜ்மெண்டா இருக்கு பாத்தீங்களா? பிரதர், பரீட்சை ரிசல்ட் வரப்போகுது, சொன்னதுக்காய் ஸ்தோத்திரம். இனி பிள்ளைங்கள்லாம் ஃபெயில் ஆனா சொல்லுவாங்க, மெசேஜ் கேட்டீங்களா இல்லையா? ஃபெயில், இப்பதான் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டே வந்திருக்கு, இனிமேதான் அடுத்த அட்டம்ப்ட் வரும்.